இந்தா பச்சைக்கிளி, நான் சொன்ன மாதிரியே இந்த வாளியில சோறு, மீன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்கேன். ஆடாம அழுங்காம அப்படியே பத்திரமா கொண்டு போய் என் மாமனார்கிட்ட சேர்த்துரு, சரியா?
ஆ சரி சரி.
இங்க பாரு பச்சைக்கிளி, எக்காரத்தை கொண்டோ மறந்தும் கூட என் மாமியார் கண்ணில் மட்டும் பாண்டிடாதே. அதுக்கப்புறமாட்டிக்கு அவ்வளோதியா உன்னை உண்டுலன்னு பண்ணிடுவாங்க பாத்துக்க. என் மாமனாருக்கு இந்த சாப்பாட்டை பத்திரமா கொண்டு போய் கொடுத்து அந்த மனுஷன் நல்லபடியா சாப்பிட வச்சுட்டு பிறகு நீ வந்துரு, சரியா? பார்த்து போ, பத்திரமா போ.
அடி பாவி, பார்த்து போ பத்திரமா போடு சொல்றியே, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போடு சொல்றாள பாரு கொலைக்காரி. என் முன்னாடியே மீன் குழம்பு மீன் வறுவல் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு கடைசியில இவன் மாமனாருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாச்சா எனக்கு சாப்பாடு போடுவாளாம். என்ன இது அநியாயமா கிடக்கு. மீன் குழம்பு பார்த்த உடனே மனசெல்லாம் மீன் குழம்பு விட்டு போக மாட்டேங்குது. குட்டி போட்ட புனியாட்டம் இந்த மீன் குழம்பையே சுத்தி சுத்தி வருது என் மனசு. அது இவ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே.
கேட்டு என்னாச்சு?
ஆமா மணி என்னாச்சு?
அதெல்லாம் மதியம் சாப்பாடு டைம் தான், நேரத்தோட கொண்டு போய் கொடு. அந்த மனுஷன் பசி தாங்க மாட்டாரு பாத்துக்க.
உன் மனசை மாமனார் மேல மட்டும் வைக்காத, கொஞ்சம் மத்தவங்க மேலே வைக்கி. உன் பக்கத்துலயே நான் நிற்கிறேன், நானும் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேனே.
என்னது?
ஒன்னும் இல்ல, சாப்பாடு டய ஆயிடுச்சுன்னு நீயே சொல்றல, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போறனே. ஏன்னா நான் பசி தாங்க மாட்டேன் பாத்தீங்க. என் முன்னாடியே மீன் குழம்பெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இந்தா போயிட்டு வந்து சாப்பிடுன்னு சொன்னா என்ன அர்த்தம் சொல்லு? ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போகட்டுமா?
ஐயா, எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு. முதல்ல நான் சொன்ன வேலையை போய் பாரு.
அப்ப எனக்கு பசிக்கும்ல, நான் மட்டும் சாப்பிட கூடாதோ? உங்க மாமனார் மட்டுங்க மத்தியானத்துக்கு கரெக்ட் டயத்துக்கு சாப்பிடுவாளோ? மத்தவங்க நான்லாம் சாப்பிட மாட்டேனோ? பட்னி அவ கிடப்பேன்னு சொல்லு பாப்பா.
இங்க பாரு அம்மா தாயே, நீ கொண்டு போய் என் மாமனாருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு மறுபடியும் இந்த வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நான் இந்த மீன் குழம்பை தொடவே மாட்டேன். போதுமா? இது பிராமிச்சு உன் மேல சத்தியம். போ, மீன் குழம்பு எங்கேயும் ஓடிடாது, இங்கேயே கிடக்கும். ஒழுங்கா நான் சொன்ன மாதிரி போய் செய்யி. உன்னைய விட்டா வேற யார் எனக்கு இந்த உதவி செய்வா சொல்லு? அதனாலதான் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன். இல்லாட்டி நானே கொண்டு போய் கொடுத்துருப்பேன். ஆனா என்ன பண்றது, அங்கத்தான் எங்க வீட்டுல என் மாமியார்காரி சண்டை கோழி மாதிரி நின்றுட்டு கிடக்காளே. என்னைய பார்த்தானா அவளேதான் சாப்பாடே கொடுக்க விட மாட்டா. அதனாலதான் உன்னைய கொண்டு போய் கொடுக்க சொல்றேன். நீ என்னடான்னா ரொம்ப தான் பண்ணிட்டே இருக்கே. இந்தா சாப்பாடு கொடுத்துட்டு சட்டுன்னு வந்துரு, நம்ம எல்லாரும் சேர்ந்தாப்புல உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆக மொத்தம் எனக்கு இங்க சாப்பாடு கிடையாது. சாரி போறேன்.
கேட்டி பார்த்து பத்திரம், மீன் குழம்பு செதறும்.
ஆமா என் மனசெல்லாம் பத்துறது இவளுக்கு மீன் குழம்பு செதறுதான். சின்ன பொண்ணு, நானும் அப்ப இருந்து பாத்துட்டு இருக்கேன், நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. ஒரு மனுஷன் ஓரளவுக்கு ஓவரா பண்ணலாம், ஆனா ஒலிம்பிக் சைக்கிள்ல ஓவரா பண்ணக்கூடாது பாத்துக்க. இதெல்லாம் உனக்கு ரொம்ப ஓவர் ஓவர் ஓவர். இந்தா உன் மாமனாருக்கு மணக்க மணக்க மீன் குழம்பு வச்சு தாரியே, அதை உன் கையால கொண்டு போய் கொடுத்தா அந்த மனுஷன் எம்பிட்டு சந்தோஷப்படுவாரு. அதை விட்டுவிட்டு பச்சைக்கிட்ட கொடுத்து பாவம் அந்த புள்ள சாப்பிட கூட இல்ல, ஒரு வாய் கூட பச்சிக்குது பச்சிக்குதுன்னு அப்ப இருந்து புலம்பிட்டே தெரிஞ்சிச்சு. அதை இப்படி பட்டினியா வெறும் வயித்தோட அனுப்புறியடி பாய் மாவள, ஒரு வாய் சோத்து போட்டு அனுப்பியிருக்கலாம்ல.
யாச்சி அது எனக்கு தெரியாதா? இந்தா நான் சாப்பாடு எடுத்துட்டு போலான்னு நினைச்சேன். ஆனா என் மாமியார் காரித்து அங்க எதிரி மாதிரி எதிர் வீட்லயே உட்காந்துட்டு கிடக்காளே. நான் போனேன்னு வச்சுக்க அவ்வளோதே, உடனே எந்திரிச்சு வந்துட்டு ஏன்டி வரேன்னு சொல்லி என்னைய விரட்டி அடிப்பா. அதனால தான் பச்சை கேட்டு கொடுத்து விட்டேன் பாத்துக்க. இவளை சாப்பிட வச்சுன்னு வச்சுக்க, இவ சாப்பிட்டு முடிச்சுட்டு சாவகாசமா சாயங்காலம் தான் சாப்பாடு எடுத்துட்டு போவா. அதனால தான் நேரத்தோடவே இப்பவே அனுப்பி விட்டேன். இந்தா இப்ப பசியில போறால, இன்னும் 10 நிமிஷத்துல பாரு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருப்பா. அடுத்த 10 நிமிஷத்துல பஸ்ல போயிருப்பா. அதுக்கடுத்த 10 நிமிஷத்துல என் மாமனார் வீட்டுல சாப்பாடு கொடுத்துட்டு உடனே புறப்பட்டு வருவா பாத்துக்க. பசியோட அமிச்சாதேன் பட்டு பட்டுன்னு வேலை செஞ்சு முடிச்சுட்டு சட்டுன்னு வீட்டு திரும்பி வருவா. அதனால தான் சோறு படாம அவளுக்கு அனுப்பி விட்டுருக்கேன். அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, நீ வாயை மூடு.
அவனா என் வாயை அடித்தி உன் மாமியார் வாயை அடிக்காத. கேட்டியா? உன் மாமியாருக்கு எதுக்கு நீ இப்படி பயந்துட்டு கிடக்கவா? உன்னை பத்தி இந்த ஊரே எப்படி பெருமையெல்லாம் பேசிட்டு கிடக்கு, நீ என்னடா இப்படி பண்ணிட்டு திரியுற? உன் மாமியார்ல ஒரு ஆளா சொல்லு பாப்பா, ஓரளவுக்கு தான் மரியாதை கொடுக்கணும். ஓவரா பேசினா ஓங்கி ரெண்டு உடனாண்டியா. டா உன் மாமனார் ரொம்ப நல்ல மனுஷன், தங்கமானவர கிடக்காரு. அந்த மனுஷனுக்காண்டி அந்த வீட்டுல எல்லாரும் சேர்ந்து வாழ வேண்டித்தானே. உன் மாமியார் ஒருத்திக்காக சண்டை போட்டுக்கிட்டு புருஷனை பொண்டாட்டி இங்க வந்து விட்டீங்க. பாவ வயசான காலத்துல அந்த மனுஷனை அங்க தவிக்க விட்டு விட்டீங்க. இப்ப பாரு, சோறு குழம்பு எல்லாம் இங்கிருந்து சொல்லி கொடுத்து அனுப்ப வேண்டியதா நிலைமை ஆகி போச்சு. இதுக்கு பேசாம நீங்க அங்கே இருந்துக்கலாம்ல. ஓவரா பேசினா உன் மாமியார ரெண்டு அரை அடி விட்டுட்டு அடங்கி உட்கார வைட்டின்னு சொல்லிருக்கணும். இல்லாட்டி வீட்டை விட்டு போடின்னு விரட்டி விட்டுக்கணும். அதை விட்டுவிட்டு நீங்க பொச்சுக்கிட்டு பைய தூக்கிக்கிட்டு இங்க வந்துட்டீங்க. கடையை கட்டிக்கிட்டு அங்க கம்முன்னு விட்டுட்டேன், வீட்டையும் விட்டுட்டேன், இந்தா உன் மாமனாரையும் விட்டுவிட்டேன், எல்லாத்தையும் அங்க விட்டுவிட்டு இங்க வந்துட்டு என்னத்தை சாதிக்க போறேன்?
எல்லாரும் சேர்ந்து என்னையும் சோதிக்கிறாங்க. இதுல நான் எங்கிறது என் மாமியார் சொல்ற பேச்ச நான் கேட்கலன்னா ஆரம்பத்துல சண்டை பிடிச்சி, அதுக்கப்புறமா சரி அவங்களபடியே நடத்துவோன்னு சொல்லி அவங்க இஷ்டப்படியே இருந்தேன். அப்பயும் என்ன பிடிக்கலன்னு சொல்லி வெறுத்து ஒதுக்கிச்சு. ஒரு நாள் ஒன்னா வந்து சேர்ந்துக்குச்சு. மறுபடியும் சண்டை போட்டு எங்களை வெளியே துரத்தி விட்டுச்சு. இப்ப என்ன பண்ண சொல்றேன் என்னைய?
அதுக்கு தான் சொல்றேன், உன் புருஷன் அந்த வீட்டுக்கு ஒரே ஒரு புள்ள பாத்துக்க. நாளைக்கு அந்த அம்மாக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா அடுத்த நிமிஷமே உன் புருஷங்காரன் தான் போய் நிப்பாரு பாத்துக்க. அம்மா புள்ள பாசம் அம்புட்டு தூரம் நேசம் பாத்துக்க. அதெல்லாம் யாராலே அவ்வளவு சீக்கிரத்துல பிரிக்க முடியாது. இப்ப வேணா எலியும் போனி ஆட்டி எதிர்க்கு எதிர்க்க நிக்கலாம். ஆனா என்னைக்கா இருந்தாலும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. சும்மாவா சொன்னாங்க, அண்ணன் தம்பி சண்டைக்குள்ள அடுத்து உள்ள உள்ள நோயக்கூடாது. இன்னைக்கு அடிச்சுக்கிடுவாங்க, நாளைக்கு ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி தான் அம்மா மகன் பாசமா. அதுக்கு தாண்டி சொல்றேன், உன் புருஷனை கூட்டிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போ. அப்பதான் உன் மாமியார் காரி பரவாயில்ல, சண்டை வந்தாலும் மருமகன் நம்ம மேல மரியாதை வச்சிருக்கா, மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லி உன் மேல அவங்களுக்கு மரியாதை வரும்.
எது மரியாதை என் மாமியாருக்கு என் மேல?
ஆண்டியா
ஆமா அப்படியே வந்துட்டாலோ வாயை மூடு, சும்மா வேறு பேத்திக்கிட்டு. என் மாமியார் பத்தியும் உனக்கு தெரியல. என் மாமியார் ஒரு மனுஷியே இல்லை பாத்துக்க. அவங்களுக்கு மனசுன்னு ஒண்ணு இல்லை. இதுல என் மேல மரியாதை வருதான். ஆளே அதையும் பாரு பா.
என்ன இவ இப்படி பேசிட்டு போற? இவ்வளவு நேரம் நான் மாங்கு மாங்குன்னு பேசுறதுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுப்பான்னு பார்த்தா என்னைய பொசுக்குன்னு பேன்னு சொல்லிட்டு போறா. இவ்வளவு நேரம் என் தொண்டை தண்ணி வத்தி கத்தி பேசுறதுக்கு ஒரு மண்ணுக்கு லாய்க்கு இல்லாம போயிட்டான். பாரு, நேரம் எந்திரிச்சு போயிட்டான். அவ்வளோயா, முடிஞ்சிச்சு, சோலி முடிஞ்சிச்சு.
ஏக்கா, இவதான் பைத்தியம் மட்டும் எதாவது பேசிட்டு கிடக்கா, நீங்களும் அவ பேச்சு கேட்டுக்கிட்டு மடியில படுக்க வச்சுட்டு கிடக்கீங்க. இரு இரு வசந்தி, என்னன்னு கேப்போம். ஏடி சரோசா, நீ என்னடி சொல்ற? இவ்வளவு நேரம் கதை கதையை கேட்டுட்டு கடைசியில என்ன சொல்றேன்னு கேக்குறீங்க. என்னால இதுக்கு மேலே அந்த மனுஷனோட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்றேன். ஏட்டி ஏலா, முதல்ல எந்திரட்டி. என்ன உனக்கு இப்போ சொல்லு பாப்போம். குடும்பம் இருந்தா கண்டிப்பா பிரச்சனை இருக்குதான் செய்யும். வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம ஏதாச்சும் ஒண்ணு இருக்குமா? அதுக்கெல்லாம் வாழ மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதானே, கல்லானாலும் புருஷன் புல்லானாலும் புருஷன், எதுக்கு அந்த காலத்துல சொல்லி வச்சாங்க? புருஷன் கூட குடிச்சாலும் குடிக்கலாலும் சேர்ந்து வாழ முடியாது. இந்த வரட்டி இது இப்படி எல்லாம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு வந்து இங்க அழுதுட்டு கிடக்கவா? அழுவாம என்ன பண்ண சொல்றீங்க? நான் ஆசைப்பட்டு கல்யாணம் கட்டிக்கிட்டேன். ஆனா அவர் கடைசியில இப்படி ஒரு மகா குடிக்காரரா இருப்பாரு யாருக்கு தெரியும்? அந்த மனுஷன் பகலெல்லாம் நல்லாத்தே கிடக்காரு, ராத்திரி ஆனா குடிச்சு விட்டு இல்லாத போலாத பேச்சு பேசுறாரு. கோவத்துல என்னைய போட்டு அடிக்க கூட செய்யறாரு தெரியுமா? போடியோ சாமி, முடியல. ஒரு மனுஷன் குடும்பத்துக்காண்டி ஓடி ஆடி ஓடி சம்பாரிச்சு காசு கொடுக்கணும், அதான் அப்பதானே குடும்பம் நடத்த முடியும். ஆனா இந்த மனுஷன் நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொடுக்குற காசெல்லாம் குடிச்சிட்டு வந்தாருன்னா எப்படி என்னால அவரு கூட சேர்ந்து வாழ முடியும்? அதனால இந்த வாழ்க்கையே வேண்டாம்னு வந்துட்டேன். ஏட்டி, எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கதான் செய்யும். ஆனா பிரச்சனையே வாழ்க்கையே இருக்காது பாத்துக்க. கண்டிப்பா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்க முடியும். இப்படி எல்லாம் நீ சண்டை போட்டு வந்தது சரியில்லை பாத்துக்க. இந்தா, நீ தானே ஆசைப்பட்டு கல்யாணம் கட்டிக்கிட்ட, இப்ப கடைசியில இது சரியில்லை அது சரியில்லைன்னு ஆயிரத்தெட்டு நொட்டு சொன்னா எப்படியா? இங்க பாரு, ஒழுங்கு மாதிரி போய் புடிச்சனோட சேர்ந்து வாழ்ற வழியை பாரு. அக்கா, எனக்கு மனசே சரியில்லைக்கா, அதனாலதே நான் பஸ் பிடிச்சி நேரா இங்க வந்துட்டேன். நீங்க என்னடா போ போன்னு வேட்டி விடுறீங்களே. சண்டி சரோசா, எங்ககிட்ட கேட்டா நீ கல்யாணம் கட்டிக்கிட்ட? நீ பாட்டுக்கு காதலிச்ச, நீ பாட்டுக்கு கிளம்பி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட. இன்னைக்கு ஒரு பிரச்சனை மட்டும் எங்ககிட்ட வந்து நிக்கிற? எங்களை கேட்டா காதலிச்சு கல்யாணம் முடிச்ச சொல்லிட்டி. வசந்தி இரு இரு இரு, வயசுல சின்ன பிள்ளை பாத்துக்க. நாம தான் அவளுக்கு நல்லபடியா புத்திமதி சொல்லி வாழ்றதுக்கு அனுப்பி வைக்கணும். இப்படி வாய்க்கு வந்தபடியில பேசாத, அமைதியா இரு. இங்க பாருமா சரோசா, நீ சொல்றதெல்லாம் சரிதான் பாத்துக்க. வசந்தியை எடுத்துக்க. ஏன் அவன் வீட்டுக்காரர் குடிக்கிறது இல்லையா? தினமும் குடிச்சிட்டு தான் கிடந்தாரு. காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமா குழந்தை குட்டின்னு வரவே அந்த மனுஷனே வீட்டோட நிலைமை புரிஞ்சுக்கிட்டு குடிக்கிறதே கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிக்கிட்டாரு பாத்துக்க. இருந்தாலும் வசந்தி என்ன அவ கூட வாழ மாட்டேன்னு சொல்லி வீட்டை விட்டா போயிட்டா? புருஷன் பிள்ளைங்கன்னு சொல்லி வாழ்ந்துட்டு கிடக்கார்ல. ஏக்கா நீ வேறக்கா, இந்த காலத்துல பொண்ணுங்க எப்படி இருக்காங்கன்னே சொல்லிக்க முடியல. அந்த காலத்துல குடிச்சுட்டு பொண்டாட்டியை போட்டு அடிச்சு அடிச்சு கொடுமைப்படுத்துவாங்க. குடிகார புருஷனே வேண்டாம்னு சொல்லி எல்லா பொண்ணுங்களும் சொன்னாங்க. ஆனா இந்த காலத்துல அப்படியே இருக்காங்க. புருஷன் குடிக்காம இருந்தாலும் ஐயோ ஏன் அந்த பழக்கம் இல்ல போய் குடிங்க அப்படின்னு சொல்லி சரக்கே ஊத்தி விட்றாளுங்க. பொண்ணுங்க அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் எவ்வளவோ மாறி போட்டாங்க. அப்ப எல்லாம் புடவை கட்டணும், இப்ப அப்படியா ஜீன்ஸ் பேண்ட் சுடிதாரு எல்லாத்தையும் மாறி திரியுறாளுங்க. காலம் மாறி போச்சுல்ல. ஏக்கா நீங்க யார் என்ன சொன்னாலும் நான் சத்தியமா போய் வாழ மாட்டேன். பார்க்க டீசெண்டா கிடக்காரு, படிச்சு இருக்காரு, நல்ல வேலைக்கு போய் இருப்பாருன்னு பார்த்தேன். ஆனா படிச்சு விட்டு வேலைக்கு போகாம ஊரை சுத்திட்டு கிடந்திருக்காரு. அவசரப்பட்டு நானே காதலிச்சு கல்யாணம் கட்டிக்கிட்டேன்.
இப்ப அழுது யோசனை பண்ண என்ன பிரயோஜனம்? எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த வீட்டுல பெத்தவங்க இருக்கும்போது மத்தவங்கள பார்த்தா இப்படித்தான் ஆகும். இந்த வயசுல எல்லாருக்கும் வர்றதே உனக்கு வந்திருக்கு, அது தப்பு சொல்ல முடியாது. ஆனா உன்னை வளர்த்தவங்களை பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பத்தியா சொல்லி? யாரும் வேண்டாம்னு காதலிச்சு வந்தா வேண்டாம்னு அவன் கையை பிடிச்சிக்கிட்டு ஓடுனேன். நான் உன்னை வளர்த்தவங்க இந்த ஊருக்குள்ள இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு எப்படி அசிங்கப்படுத்துறாங்க தெரியுமா? உன்னை பத்தி இல்லாத போலாதும் பேச்சு தப்பு தப்பா பேசுறாங்க. உங்க அப்பா அம்மா வளர்ப்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. அப்பெல்லாம் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, கொஞ்சம் நினைச்சு பாத்தியா? அவங்க இடத்துல இருந்து நீ நினைச்சு பாத்தியா சொல்லு பாப்போம். உண்மையில அவங்க உன்னைய வளர்த்தவங்க மாதிரி நடந்துக்கிட்டாங்க, உன்னைய பெத்தவங்க மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்க. அப்படித்தானே பாச பாசமா பார்த்து பொத்தி பொத்தி வளர்த்தாங்க. கடைசியில பொசுக்குன்னு அவங்களே வேணான்னு பொட்டி படிக்க தூக்கிட்டு ஓடி வினையடி. இப்ப பாரு, மறுபடியும் அவங்க வீட்லயே வந்து உக்காந்தினா அவங்க என்ன சொல்லுவாங்க? வீட்டை விட்டு தான் விரட்டி அடிப்பாங்க. தப்புதான்க்கா, தப்புதான். என்னைய பெத்தவங்க காசி ராமேஸ்வரம் கிளம்பி போயிட்டான், வளர்த்தவங்களும் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்றதுன்னு சொல்லுங்க. செத்துப்போ. என்னட்டி அப்படி பாக்குறவா? பின்ன எங்க ரெண்டு பேர் வீட்லயே வச்சுக்கிட்டு உனக்கு சோறு போட சொல்றியா? சொல்லு பாப்பா. நான் ஒண்ணும் அப்படி இல்ல சொல்லலையேக்கா. பின்ன வேற எங்க போவேன்? சின்ன பொண்ணு வீட்டுக்கு போவியோ? அவ வீட்டு வாழ்க்கையே சின்ன பின்னமாகி புருஷனை கூட்டிக்கிட்டு இங்க வந்து உட்காந்துருக்காக்கா. நீ அவ வீட்டுல போய் உட்காந்து சோறு திம்பியா? அவங்க ஆச்சி தொடப்ப கட்டையை தூக்கிக்கிட்டு விரட்டி விரட்டி அடிக்கும் பாத்துக்க. ஒழுங்கு மாதிரி உன் புருஷனோட சேர்ந்து போய் வாழு. குடிகார புருஷன்னா நீ தானே தேடி போய் கட்டிக்கிட்ட, அப்ப நீ தான் கஷ்டப்படணும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த மனுஷனை திருத்துற வழியை பாரு. அதை விட்டுவிட்டு வாழ முடியாது அது முடியாதுன்னு இங்க வந்து அழுதுட்டு கிடக்கான். வசந்தி சொல்றதா சரி சரோஜா, இது நீயா தேடிக்கிட்ட வாழ்க்கை. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் நீ தான் அனுபவிச்சுக்கணும். அடுத்தவங்க கிட்ட புலம்புறதுனால உன் மனசுல இருக்கிற கஷ்டம் வேணா குறையலாம், ஆனா உண்மையிலே உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம் குறையாது. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. ஒழுங்கா உன் புருஷனோட சேர்ந்து வாழு, அந்த மனுஷனை திருத்துற வழியை பாரு. சின்ன பொண்ணு உனக்குன்னு ஒரு கடை வச்சு கொடுத்துருக்காள, அதை ஒழுங்கா நடத்தி பெரிய கடையா ஆக்கணும்னு நான் நினைச்சேன். அதுல வர லாபத்தை காசை நீயே வச்சுக்க. உன் புருஷன் கேட்டாலும் குடிக்காத. இந்தா உனக்கு குடிக்கிறதுக்கு காசு வேணும்னா நீயே வேலைக்கு போய் சம்பாரிச்சு குடின்னு உன் புருஷன்கிட்ட சொல்லு. அப்புறம் பாரு, குடிக்கிறதுக்காகவே தன்னால உன் புருஷன் வேலைக்கு கிளம்பி போவான். சரிக்கா, சின்ன பொண்ணு பார்த்து ரொம்ப நாளாச்சு. நான் போய் அவன் வீட்டுல ஒரு எட்டு பார்த்துட்டு அப்படியே ஊரை பார்த்து போறேன். சரி சரோசா, பார்த்து பத்திரமா போ. இங்க பாரு, வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை வேணாலும் வரும் போகும். ஆனா எக்காரணத்தை கொண்டு தப்பான முடிவு மட்டும் இருக்கக்கூடாது பாத்துக்க. நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கண்ணை மூடிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு அந்த பிரச்சனையை கடந்து வந்துட்டேன்னு வச்சுக்கிய, அதுக்கப்புறம் உனக்கு கண்டிப்பா சந்தோஷம் தான் வாழ்க்கையில. அதனால பிரச்சனையை எப்படியாச்சும் கடந்து போகிற வழியை பாரு. ஆனா எக்காரணத்தை கொண்டு தப்பான முடிவு மட்டும் எடுக்காத, சரியா? கரெக்டா சொன்னீங்கக்கா. சரிக்கா, அப்ப நான் அப்படியே கிளம்புறேன். இந்த உலகத்துல காதலிச்சு கல்யாணம் பண்ணும்போது இருக்கிற தைரியம் கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கிறது இல்ல. அது என்ன உண்மைதான். என்னது இது? இந்த வீட்டுல இருக்கிறதே ரெண்டு பேரதியா, ஆனா ஒருத்தரையும் ஆளை காணுமே. ஐயோ, இந்த கிளை வேற உள்ள இருக்காளான்னு தெரியல. கதவு திறந்து போட்டு கடந்துச்சேன்னு நான் பாட்டுக்கு நேரா உள்ள வந்து நின்னுட்டு இருக்கேன். இந்த கிளையை பார்த்தானே கேள்வி மேல கேள்வி கேட்பாளே. சரி, ஏதாவது பேசி சமாளிப்போம். அப்ப வையாச்சு குச்சுமி அங்கிள், வீட்டுல யாராச்சும் இருக்கேளா? அப்பாடியோ, தப்பு சண்டை சாமி. நல்ல வேலை இந்த கிளவி வரல, இந்த கிழவன் தான் வந்திருக்காரு.
அடடே வாமா பஞ்சகிளி, என்ன இந்த வீட்டு பக்கம் மறுபடியும் வர மாட்டேன்னு பக்க பக்கமா டைலாக்லாம் பேசிட்டு போனேன், மறுபடியும் இங்க வந்து நிக்க, என்ன விஷயம்?
என்ன பண்றது, வர மாட்டேன்னு சொன்னேன். ஆனா ஒரு வேலையை உங்களை பக்கத்தே வந்திருக்கேன்.
என்ன விஷயமா?
அதெல்லாம் இருக்கட்டும், இந்த வீட்டுக்கார அம்மா எங்க?
யாரு அவளா? அவ எந்த வீட்டுல உட்காந்துக்கிட்டு எந்த வீட்டை பத்தி பேசிட்டு கிடக்காலோ யாருக்கு தெரியும்?
அப்பா, அப்பனா அந்த அம்மா இந்த வீட்ல இல்லையா?
இல்லம்மா, என்ன விஷயம் சொல்லு.
இந்தாங்க அங்கிள், உங்களுக்காண்டி ஆசை ஆசையா உங்க மருமக மீன் குழம்பு சமைச்சு கொண்டாந்து கொடுத்துருக்கா. உங்க கூட கொடுத்துட்டு சொல்லி அனுப்பிச்சு விட்டா.
என்னது மீன் குழம்பு சாப்பாடா? என் மருமக எனக்காக சமைச்சு கொடுத்துருக்காளா?
ஆமாங்க அங்கிள், நீங்க ஒழுங்கா சாப்பிடாம பாவம் போல கிடந்தீங்களா? இப்ப உங்க பரிதாப நிலைமையை உங்க மருமக கிட்ட எடுத்து சொன்னேன். அவன் உடனே மார்க்கெட்டுக்கு போய் விலை மீனா பார்த்து வாங்கிட்டு வந்து வீட்டுல நல்ல மணக்க மணக்க சட்டியில மீன் குழம்பு வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி ஊத்தி நல்லா செஞ்சிருக்கா பாத்துக்கிடுங்க. உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொல்லி சொன்னா, இதாக சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்பதான் உங்க மருமக மனசு நல்லபடியா குளிரும்.
பரவாயில்லையே, என் மருமகளுக்கு எப்படி பிரியம் என் மேல. ரொம்ப தூரத்துல கடந்தாலும் எனக்கு பிடிக்குமேன மீன் குழம்பு செஞ்சு கொண்டு வந்திருக்காளே.
ஐயோ அங்கிள், இது அழுவுற நேரம் கிடையாது, ஆண்டி வர நேரம். தயவு செஞ்சு அவங்க வர்றதுக்குள்ளார நீங்க இதை சாப்பிட்டுட்டு தூக்கு சட்டி கொடுத்தீங்கன்னா நான் தூக்கிக்கிட்டு ஓடியே போயிடுவேன்.
ஒரு நிமிஷமா, நான் போய் தட்டு கொண்டாடுறேன்.
இருங்க இருங்க, நீங்க இங்கே உட்காருங்க. இருட்டுல தட்டு தர்றேன்னு சொல்லி எங்கேயாச்சும் முட்டிக்கிட்டு வீழ போறீங்க. நானே போய் தட்டுல போட்டு சாத்த கொண்டாரே, உட்காருங்க.
என் மருமகளுக்கு எம்பிட்டு பிரியம். அடடா, என் மகன் வேணா என் கூட பேசாம இருக்கலாம். உண்மையா சொல்லப்பட என் மகனுக்கு என் மேல பாசம் இல்லாம இருந்தா கூட என் மருமகன் என் மேல எம்பிட்டு பாசம் வச்சிருக்கா. பரவாயில்லையே, இப்படி ஒரு மருமகன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
இந்தாங்க அங்கிள், சாப்பிடுங்க.
ஆஹா, மணக்க மணக்க மீன் குழம்பு வாசனை. அடா அடாடா, மல்லிப்பூ மாதிரி வீசுதப்பா சாமி. இந்த மாதிரி ஒரு வாசனை உள்ள குழம்பு சாப்பிட்டு பல நாள் ஆகுதே. ஏம்மா பச்சைக்கிளி, நீ உட்கார சாப்பிட ஒரு தட்டு போட்டுக்கிட்டே.
ஐயோ வேண்டவே வேண்டாம் வம்பு. இந்தா இந்த சோறுல ஒரு சோத்து பறிக்க குறைஞ்சாலும் உடனே சண்டைக்கு ஓடி ஓடி வந்துருவா உங்க மருமக. அதனால நீங்க சாப்பிடுங்க, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா. அடா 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 அடா, என் மருமக கையால வைக்கிற மீன் குழம்புக்கு அளவே இல்லப்போ. அவ கைக்கு தங்க வலியில வயிறு வலியிலன்னு இப்படியே காப்பு செஞ்சு போடணும். ஆனா என்ன பண்றது, என்கிட்ட காய்ச்சி இல்லையே. என் மருமக எனக்காண்டி எவ்வளவு ஆசையாச்சியா மீன் குழம்பு காய்ச்சி கொடுத்துட்டு இருக்கா. ஐயோ ஐயோ, வாசனையும் டேஸ்டும் அருமையா இருக்கு. இவ்வளவு நாளா உன் அத்தை கையால சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சுப்பா. என் மருமக கையால வச்சு கொடுத்து இந்த மீன் குழம்பு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் என் நாக்குக்கு சூடு சொரணை எல்லாம் வந்திருக்கு. அவ்வளவு சூப்பரா வச்சிருக்கா.
நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். சும்மாதான் இருக்கிற சமையல் கூட நீங்க சூப்பரா இருக்குன்னு தானே சொல்வீங்க. அப்படி இருக்கையில சின்ன பொண்ணு வைக்கிற சமையல் இன்னும் சூப்பரா இருக்கும். அப்ப சொல்றதுக்கு வார்த்தையா வேணும்.
அது என்னமோ உண்மைதாம்மா. பரவாயில்ல, என் மருமக அங்கிருந்து சாப்பாடு கொடுத்து விட்டுருக்காளே, பெரிய விஷயம் தான்.
என்ன நடக்குதுங்க? எடி பல்லாட்டி பச்சைக்கிளி, நீ என்னடி பண்ணிட்டு இருக்க என் வீட்ல? அது வந்து ஆமா, இது என்ன தட்டுல சோறு மீன் குழம்பு மீன் வரும்ல? சொல்லுங்க, இந்த சோறு குழம்பு எங்க இருந்து வந்துச்சு? ஒரு 10 நிமிஷம் வீட்ல இல்லைன்னா போதுமே. இந்த பச்சைக்கிளி பல்லாட்டி எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்கா? சொல்லுங்க, இங்க என்ன நடக்குது? இந்த மீன் குழம்பு ஏது சொல்லுங்க. நான் இன்னைக்கு வீட்ல சாம்பார் தானே பொங்கி வச்சிருக்கேன், எப்படி வந்துச்சு இந்த மீன் குழம்பு?
எம்மாடி நீ கிளம்பு.
ஏடி நீலடி, இந்தா உண்மையா சொல்லுங்க, இந்த மீன் குழம்பு இப்ப எங்க இருந்து வந்துச்சுன்னு சொல்லுங்க.
அது வந்து என் மருமக சின்ன பொண்ணுக்கே எனக்கு ஆண்டி மீன் குழம்பு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கா.
ஓஹோ, ஐயாவுக்கு 10 மைல் அங்கிட்டு இருந்து சோறு குழம்பு வருதோ? ஏன் இங்க இருக்கிற சோறு குழம்பு உங்க தொண்டைக்குள்ள இறங்கலையோ? உங்க மருமக கையால செஞ்சு கொடுத்த மீன் குழம்புத்தே இறங்குமா? அவ ஒட்டு வேணா உறவு வேணான்னு உதறி விட்டுட்டு புருஷனை கூட்டிட்டு ஓடி போனவ அவ கையால ஆக்கி போட்ட சோறு மட்டும் இங்க வரணுமா? அவிகள இங்க வரக்கூடாதுன்னு சொல்றேன். அப்போ அவ சமைச்ச சாப்பாடு மட்டும் இங்க எப்படி வரும்? எடி பல்லாட்டி, இவங்களுக்கு மத்தியில நீதான் தூது புறாவா? சொல்லுடி, அங்கிருந்து சாப்பாடு கொண்டு வந்தது நீதானே? இந்த பாரு பச்சைக்கிளி, ரெக்கைய ரெண்டு அறுத்து போட்டுருவேன். இந்த தூது போற வேலை ஓடி போற வேலை எல்லாம் அவகிட்ட வச்சுக்க. மறுபடியும் இங்க வர வேலை வச்சுக்கிட்ட உன் ரெக்கைய அறுத்து வீசி எறிஞ்சிருவேன். பாவம் அந்த மனுஷி வாய்க்கு ருசியா சாப்பிட்டுமேனு சின்ன பொண்ணு ஆசை ஆசையா சமைச்சு கொடுத்துருக்கா, அதை நான் கொண்டு வந்து கொடுத்தேன், அதுக்கே இப்படி கத்துறீங்க ஆண்டி? அடியே, அவளை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவளுக்கு எங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு ஆயிப்போச்சு இல்ல. அதுக்கப்புறம் அவ சமைச்ச சாப்பாடு மட்டும் இங்க வந்து சாப்பிடணுமா? மறுபடியும் இங்க வந்து வச்சுக்க, அவ்வளவுதான் உனக்கு. வந்துட்டா தூக்கு சட்டியை தூக்கிக்கிட்டு. இன்னொரு முறை இப்படி சாப்பாடு கொண்டு வரேன் அதை கொண்டு வரேன் இதை கொண்டு வரேன்னு வந்தா ரக்கையை ரெண்டு அறுத்து போடுவேன். போட்டி வெளியே. சொல்லிக்கிட்டே கிடக்க நின்றுட்டே கிடக்கா பாரு. போட்டி. நீங்க என்ன கையில வச்சுக்கிட்டு போஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க? அவ சாப்பாடு போட்டு கொடுத்தா நீங்களும் சாப்பிடுவீங்களா? வெக்கமான சூடு சொன்ன எதுவும் இல்ல. சை கொடுக்காத, வீசி எறிக வீதியில.
அட கடவுளே, ஏட்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடி? சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டுல அதோட நிறுத்திக்க வேண்டியது. எதுக்கு இப்படி சாப்பாட்டை எட்டி உடைச்ச?
அதானே திங்கிற சாப்பாட்டை இப்படி எட்டி வச்சிருக்கீங்களே, சாப்பாட்டை எட்டி உடைச்ச கையும் காலம் கண்டிப்பா வர போறது இல்ல, அப்படியே முடக்கிட்டு தான் போக போகுது. முடக்கிட்டு போனாலும் பரவாயில்ல, நீட்டிக்கிட்டு போனாலும் பரவாயில்ல, நீ வாயை மூடிட்டு இங்கிருந்து போ. மறுபடியும் இங்க வர வேலை வச்சுக்கிட்டு அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. போய் அவகிட்ட சொல்லு, நீ கொடுத்து விட்ட சாப்பாட்டை உன் அத்தைக்காரி காலால எட்டி உதைச்சிட்டானு, அவ என்ன பண்றாலோ பண்ணிக்கிட்டு போ, போய் சொல்லு. வந்துட்டா தூக்கு சட்டியை தூக்கிக்கிட்டு தூது புறாவாட்டம்.
ஏட்டி அண்ணா, சை, உன்னெல்லாம் அண்ணன்னு சொல்றதே தப்பு. அடங்கா பிராயின்னு தான் சொல்லணும். அண்ணன் லட்சுமின்னு உனக்கு போய் உங்க அப்பங்கார பேர் வச்சிருக்கான் பாரு. இந்தா அங்கங்க ஒரு நெல்லை விளைவிச்சு அறுவடை பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு கிடக்காங்க. சோறு தண்ணி இல்லாம எவ்வளவோ ஜனம் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்படி இருக்கையில திங்கிற சோத்தை இப்படி எட்டி வச்சிருக்கியே, அந்த பாவம் உன்னை சும்மா விடுமா? ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைக்கிறது எதுக்கு? உட்காந்து நிம்மதியா 3 வேளை சாப்பிடுறதுக்கு அன்னைக்கா அந்த சாப்பாட்டை எட்டி உடைச்சிருக்கியே, நீ எல்லாம் என்னடி மனுஷி? ச்சே, உன்னை நினைச்சாலே அசிங்கமா இருக்கு.
நான் இல்லாத நேரம் கண்டவெல்லாம் வீட்டுக்கு வந்து சோறு கொடுக்குறா, அதை கேட்டதுக்கு என்னையே போட்டு ஏசுறீங்க.
இதுக்கு மேலே நான் உன் கூட சேர்ந்து வாழ்ந்தேன்னு வச்சுக்கிய, நான்லாம் ஒரு மனுஷன் ஜென்மமே இல்லை பாத்துக்க. என்ன ஆனாலும் நம்மள நம்பி வந்தவளே கைவிடக்கூடாதுன்னு தான் இவ்வளவு நாளா நான் உன் கூட இருந்தேன்டி. ஆனா நீ எப்ப இந்த மாதிரி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டியோ, திங்கிற சாப்பாட்டை காலால எட்டி வச்சியோ, இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நான் உன் கூட சேர்ந்து வாழ மாட்டேன். நான் கிளம்புறேன் டி, கிளம்புறேன். என் மகனோட கிளம்புறேன். இல்லாட்டி எங்கேயாவது சன்னியாசியா போறேன். ஆக மொத்தத்துல உன்னோட ஒரு நிமிஷம் கூட நான் வாழ மாட்டேன். நான் போறேன்.
போக போக நீங்க எவ்வளவு தூரம் போறீங்க நானும் பாக்குறேன். போயிட்டு கண்டிப்பா இங்க தானே வருவீங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு. எட்டி ஆட்டக்காரி, நீ நினைச்சது ஒவ்வொன்றா நடந்துருச்சு. முதல்ல என் மவனை உன் கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவனை தனியா கூட்டிட்டு போயிட்டேன். இப்போ என் புருஷனுக்கு அவனுக்கு பிடிச்ச மாதிரி மீன் குழம்பு மான் குழம்புன்னு செஞ்சு அவரையும் உன் பக்கம் இழுத்துக்கிட்டேன். கடைசியில இப்போ என்னை தனியா நிக்க வைக்கலாம்னு பாக்குறியா? உனக்கு ஒரு முடிவு கட்டுற இருட்டி வர இரு.